மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. திண்டல் முருகன் கோவில் வருகிற 22/2/2026 வந்து கும்பாபிஷேக விழா, திருக்குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. அது குறித்து இங்கே பார்த்தீங்கன்னா வேலைப்பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது யாகசாலை நடந்து கொண்டிருக்கு. யாகசாலை பணிகள்லாம் சிறப்பாக முடிஞ்சிருக்கு. மேலே கோவில் இறுதிக்கட்ட பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே
இரு, ஒரு நிமிஷம் இரு.
22ஆம் தேதி விசுவாச வருடம் 22/2/2026 ஞாயிற்றுக்கிழமை திருக்குடமுழுக்கு விழா, மகா கும்பாபிஷேகம், சிறப்பு அலங்காரம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து முருகனின் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Namakkal Nathi.